குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ஏழு நாமயோகங்களில் ஒன்பதாவது நாமயோகமாக வருவது சூல நாமயோகம். இந்த சூல நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் வலுத்திருக்க வேண்டும், சூரிய பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த சூல நாமயோகத்தில் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு மிகப்பெரிய சிறப்பை தரும். முருகர் வழிபாடு சிறப்பை தந்தாலும் குறிப்பாக திருச்செந்தூர் முருகர் வழிபாடு மிகப்பெரிய சிறப்பையும் ஒரு வளர்ச்சியும் ஒரு யோகத்தையும் தரும். அவர்கள் தினந்தோறும் திருப்புகழ் பாடுவது இதுபோல் மேற்கொண்டு வந்தார்கள் என்றால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். அதேபோல் இந்த சூலநாம யோகத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் புதிதாக தொடங்க வேண்டிய டெய்லி ரொட்டீன் லைஃப் அது வேற, புதிதாக தொடங்க வேண்டிய காரியத்தை எதுவாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில் செய்யாதீர்கள். ஞாயிற்றுக்கிழமையில் செய்தீர்கள் என்றால் அந்த காரியம் தடைகளை ஏற்படுத்தும். அதே போல் இந்த சூலநாம யோகத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை தாழ்த்தி பேசக்கூடாது. தாழ்த்தி பேசக்கூடாது என்றால் உதாரணமாக பித்து பிடித்தவர்கள். இந்த பித்து பிடித்தவர்களை நான் கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறேன், அது எப்படி தாழ்ந்து சொல்வார்கள் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அது மாதிரி தாழ்த்தி சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னார்கள் என்றாலும் இவர்கள் பின்னடைவை சந்திப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமையில் எந்த விஷயமும் தொடங்கக்கூடாது, புதிதாக செய்ய வேண்டிய விஷயங்களை தொடங்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களை இந்த மாதிரி தாழ்வான ஒரு வார்த்தைகளை பேசக்கூடாது. இந்த சூழநாம யோகத்தை பிறந்தவர்களை இதை கடைபிடித்தார்கள் என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவார். நல்ல யோகம் அவர்களை வந்து சேரும். இதுபோல் மேலும் ஜோதிட நல்ல ஜோதிடம் சம்பந்தமான நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் Viswakastrovision சேனலை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.